om muruga சரணம். இப்பொழுது இந்த தேதியில நான் உன்னை பார்க்க வந்திருக்கேனா நீ நினைச்சதையெல்லாம் நடத்துறதுக்காக தான்றத இப்போது நீ புரிந்து கொள்வாய். இன்னும் சற்று நேரத்திலேயே மாபெரும் ஒரு அதிர்ஷ்டமான நல்ல விஷயம் நடக்கும். என்னதான் நான் உனக்கு ஆறுதல் சொல்லினாலும் பல சமயங்கள்ல உன் மனசு எதையாவது நினைச்சு நினைச்சு கவலைப்படுது. நல்லா இருக்கும்போதே திடீர்னு சோகத்துல எதையாவது யோசிச்சு ஆழ்ந்து வருத்தப்படுகிறாய். முதல்ல உன் வாழ்க்கை முழுவதையுமே இந்த முருகப்பெருமான் என்கிட்ட முழு சரணாகதியாக ஒப்படைச்சிட்டு கவலைப்படாம இருந்தீனா எல்லாத்தையுமே உன் விருப்பம் போல நான் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. ஆனாலும் நீ என்னதான் உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டிய பொறுப்புகளையும் அதை செஞ்சு கொடுங்க இதை செஞ்சு கொடுங்கன்ற வேண்டுதல்களையும் என்கிட்ட வச்சாலுமே கூட உன் மனசு கவலைப்படுறதை மட்டும் நிறுத்த மாட்டேங்குது. உன் ஆழ் மனதில் சேரும் கவலைகள் எல்லாமே உன் வாழ்க்கையவே கவலைக்கிடமாக மாத்துறதுன்றதை எனக்கு புரியுது. உன் நல்ல குணத்துக்கும் உன்னுடைய பிரார்த்தனைக்குமாக உன் வாழ்க்கையில பல நல்ல முன்னேற்றங்களை தரப்போறேன். எல்லா கவலைகளையும் போக்கி உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு நான் தயாராகிவிட்டேன் என் செல்வமே. இனிமே நீ எப்பவும் எந்த சூழ்நிலையிலும் எதுக்காகவுமே கலங்கக்கூடாது. உன்னுடைய கவலைகளும் காயங்களும் எல்லாமே மறைஞ்சு போய் நீ வெற்றியை பெறதுக்கான நேரம் வந்துடுச்சு. ஆம் என் செல்வமே, இந்த தேதி இந்த நாளானது உன் வாழ்க்கையில உனக்கானதை நடத்தி கொடுக்க போகுது. அதிர்ஷ்டம் நீ எதிர்பாராத அளவுக்கு உன் வீட்டுக்கு அள்ளிக்கிட்டு வரப்போகுது என் செல்வமே. எப்பவுமே எல்லா சூழ்நிலைகளிலும் நீ மகிழ்ச்சியாகவே இரு. எல்லாருக்கும் அன்பையும் பாசத்தையும் கொடுத்தீனா நீயும் சந்தோஷமாக இருக்கலாம். வாழ்க்கையில எதுவுமே கவலைக்குரியதோ கஷ்டத்துக்குரியதோ கிடையாதுன்றத புரிஞ்சுக்கோ. நீ எப்போ உன்னையே பெரிய ஆளா நினைச்சுக்கிறியோ அப்போ உனக்கு வர்ற சின்ன சின்ன விஷயங்களையும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் கூட நீ பெருசா நினைச்சுக்க வேண்டியதாக ஆகிடும். உன்னை ஒரு சாதாரண மனித பிறவியாக நினைச்சுக்கோ. இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்துல எவ்வளவோ சக்திகள் இருக்கும்போது நீயும் ஒரு சாதாரண மனித சக்தி தான். அதை விட்டுட்டு உன் வாழ்க்கையில யாராவது உன்னை பார்த்தாலும் அதை பெருசா யோசிக்கிற, யாருமே உன்னை கண்டுக்கலைனாலும் அதுக்காகவும் பெருசா யோசிச்சு வருத்தப்படுற, அலட்சியம் செஞ்சாலும் வருத்தப்படுற, பெருசா உன்னை பேசினாலும் பாராட்டினாலும் பொறாமப்படுறாங்கன்னு நினைச்சு கவலைப்படுற. இப்படி எதுக்காக தான் கவலைப்படாமல் இருப்பாய்?
எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் எல்லா விஷயங்களும் மாறி மாறி நடக்கதான் செய்யும். அதை நீ எடுத்துக்கிற விதத்துல தான் இருக்கு. எல்லாத்துலயும் நீ தான் பெருசுன்னு உன்னை தூக்கி உயரமா உட்கார வச்சுட்டு நடக்கிற விஷயங்களையும் பெருசா பார்த்துக்கிட்டே இருக்காத. மனசை இலகுவா வச்சுக்கிட்டீன்னா நீயே இலகுவாக மாறிடலாம். அப்புறம் எந்த விஷயமும் எந்த பிரச்சனையுமே உனக்கு கஷ்டமாக தெரியாது. எல்லாமே ரொம்ப சாதாரணம்தான். நீதான் அது ஒவ்வொன்னையும் பெருசு பெருசா யோசிச்சு பெருசாவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. வாழ்க்கை என்பது பெரிய எதிர்பார்ப்புகள்ல இல்ல, சின்ன சின்ன சந்தோஷங்கள்ல தான் இருக்கு. உனக்கான சந்தோஷத்தை உன் அப்பன் murugan தர்றதுக்கு நான் இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற? நேத்து வரைக்கும் நடக்காத விஷயம் இனிமே நடக்காமலே போய்விடுமா என்ன? இதோ உனக்கானதை நடத்துறதுக்கு நான் தேதியை குறிச்சிட்டேன். நீ நினைச்சதை நான் நினைச்ச நாள்ல நடத்தி முடிக்க போகிறேன் என் செல்வமே. என்ன தவிர உனக்கு யாருமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இத்தனை காலம் ஆகிடுச்சு. அதுக்குள்ள எவ்வளவு ஏமாற்றங்களை பார்த்து விட்டாய். அதுக்காக தானே யாரையும் முழுசா நம்பாத, யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காத, அப்புறம் ஏமாந்தினா அதை உன்னால தாங்க முடியாதுன்னு நான் சொன்னேன். ஆனா எல்லாத்தையும் முழுசா நம்பிட்டு எல்லாத்தையும் முழுசா ஏத்துக்கிட்டு அப்புறம் அது சரியில்லை இது நடக்கலைன்னு வருத்தப்பட்டா நான் என்ன செய்ய முடியும்? உனக்கு உண்மையாக இருக்கக்கூடிய மனிதர்களிடம், உனக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவர்களிடம் ஒருபோதும் முகமூடி அணியாதே. அப்புறம் கலட்ட முடியாமலே போய்விடும் அல்லவா? இன்னைக்கு நீ பணத்தை தேடணும், பணத்தை சம்பாதிக்கணும், வருமானத்தை பெருக்கணும், வாழ்க்கைய வசதியாக்கணும். அப்படி இல்லைன்னா நாளைக்கு யாருமே உன்னை தேடி வரமாட்டாங்க. நீ எப்பவுமே உன் வாழ்க்கையில சந்தோஷமாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஒவ்வொரு மனிதனுடைய உடலையும் எப்படி கண்ணாடி அழகாக காட்டுதோ அதே போல உன்னுடைய உள்ளத்தின் அழகை உன்னுடைய சொல்லும் செயலும் தான் வெளிப்படுத்தும். உன்னுடைய சொற்களும் நீ பேசுற பேச்சும் உன்னுடைய செயலும் சரியானதா அழகானதா இருந்ததுன்னா அப்புறம் என்ன உனக்கு கவலை? நீ யாரை பத்தியும் எதை பத்தியும் யோசிக்காத. உன் வாழ்க்கையில நீ செய்ய வேண்டிய விஷயங்களை சரியா செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. அதுதான் உனக்கு மன அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுப்பதாக இருக்கும். உனக்கு நிறைய திறமைகளை இந்த முருகப்பெருமான் நான் கொடுத்துருக்கேன். அதை வச்சுக்கிட்டு அடக்கத்தோட நீ வேலை செய். உனக்கான புகழையும் பேரையும் மனிதர்கள் தானாக கொண்டு வந்து தருவார்கள். யாராவது உனக்கு நல்லது செஞ்சா நன்றி உணர்ச்சியோட நீ இருந்தால் போதும். ஆணவமோ அகம்பாவமோ உன்னை கெடுத்துவிடும் என்பதை புரிந்து கொண்டு எச்சரிக்கையாக இருந்து கொள் என் செல்வமே.
எல்லா குடும்பங்கள்லையும் ராணியும் ராஜாவும் முக்கியம்தான். சதுரங்கமாகவே இருந்தாலும் ராணி கீழே விழுந்துட்டா ராஜாவுக்கு அங்கு எப்போது வேண்டுமானாலும் ஆபத்து வந்துடும். ராஜாவுக்கு மதிப்பு இல்லாமலும் போய்விடும். அதே போலதான் உன் குடும்பத்திலையும் நீங்க எப்பவுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையா அனுசரிச்சு விட்டு கொடுத்து போகக்கூடிய ஆளாக இருங்க. சதுரங்கமோ குடும்பமோ அங்கு ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாதான் நல்லதாக வாழ்க்கையை சிறப்பாக்க முடியும். எப்பவுமே அடுத்த வீட்டுல என்ன நடக்குது, அடுத்தவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்க்காம உன்னுடைய லட்சியத்துல நீ கவனம் செலுத்தினாலே போதும். உனக்கு எதிராக யார் என்ன சொன்னாலும் கல் எறிந்தாலுமே கூட அவர்களே ஓய்ந்து போகக்கூடிய அளவுக்கு நீ அவங்கள கண்டுக்காம போய்கிட்டே இரு. நீ எதை விரும்பினாலும் அது ஏதாவது ஒரு வகையில உன்னை காயப்படுத்த தான் செய்யும். நீ ஆசைப்பட்ட பொருளா இருந்தாலும் சரி, நீ ரொம்ப விரும்பின மனிதர்களாக இருந்தாலும் சரி, அப்படி நீ விரும்பக்கூடியதை உனக்கு வெறுப்பை கொடுக்கும்போது நீ கவலைப்படாதே என் செல்வமே. ஆனா ஒரு விஷயத்தை நீ புரிஞ்சுக்கணும். இதுவரைக்கும் நீ வாழ்ந்த வாழ்க்கைய அழிக்க முடியாது. ஆனா இனிமே வாழப்போகும் வாழ்க்கைய உனக்கேத்த மாதிரி அமைச்சு தர்றதுக்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். தடம் மாறும்போது உன்னை தட்டி கேட்பவனாக இருக்கும் நானே நீ தடம் பதித்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கும் உனக்கு வழிகாட்டுவேன். என்ன நடந்தாலும் யார் எதை சொன்னாலும் எதையும் கண்டுகொள்ளாமல் கடந்து செல்ல கற்றுக்கொள். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி உனக்கு எதிராக வேலை செய்வாங்க. ஒரு சிலர் உன்னிடம் சண்டை போட்டு எதிர்த்து பேசி குறை சொல்லி அழிக்க நினைப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் உனக்கு ஏற்றாற் போல உனக்கு சாதகமாக பேசி உனக்கு பிடிச்ச விஷயங்களையே உனக்கு பிடிச்சது போல பேசி உன் தேவை என்னையோ அதை யோசிக்காம அவர்களின் காரியத்தை உன் மூலமாக பூர்த்தி செய்து கொள்வார்கள். அதனால எல்லாரிடமுமே கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும் என் செல்வமே. யாராவது உன்னை ரொம்ப குறை சொல்றாங்க, ரொம்ப நோன்றாங்க, எதுக்கெடுத்தாலும் உன்னை குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்க ஏதோ ஒரு விதத்துல உன்னை பார்த்து பயப்படுறாங்க, அப்படி இல்லைன்னா பொறாமப்படுறாங்கங்கிறது தான் உண்மை. அதனாலதான் உன்னை யார் என்ன சொன்னாலும் கண்டுக்காம போ, அதனால உனக்கு எந்த நஷ்டமும் வராதுன்னு நான் சொன்னேன். உன் பலத்தை கண்டு பயந்தவன் உன்னை அழிப்பதற்காக உன் பலவீனத்தை தெரிஞ்சுக்கணும் தான் இப்படி அதிகமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் கவலை கொள்ளாமல் உன் பலத்தை அதிகப்படுத்து. உன் பலவீனத்தை உள்ளுக்குள்ளேயே அடக்கி அழித்து விடு என் செல்வமே.
யாராவது எதையாவது சொல்லும்போது நீ அமைதியாக விலகுவது என்பது 1000 வார்த்தைகளுக்கு சமம். நீ எப்போதுமே ஆசைக்கும் அன்புக்கும் அடிமையாகாதே. ஏன்னா இது இரண்டுமே உன்னை அடிமையாக்கிவிடும். மாற்றிக்கொள்ளவும் மாற்றி யோசிக்கவும் கத்துக்கிட்டே இரு. ஏற்றமும் தேடி வரும், எதிரியும் உனக்கு கீழே இறங்கி போவான். துரோகி கூட உன்னை விட்டு ஓடி போவான். எல்லா விஷயங்களையும் எல்லா பக்கங்கள்ல இருந்தும் யோசிச்சு சரியான முடிவெடு, சரியான வேலை செய். வாழ்க்கையில நேரம் காலம்னு பெருசா எதுவும் இல்லை. நீ எந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறியோ அதுதான் உன் நேரத்தையும் வெற்றியையும் தீர்மானிக்கும். எப்பொழுதுமே எல்லா விஷயங்களின் மீதும் சரியாக கவனம் செலுத்தி சரியான முடிவை எடுக்கக்கூடிய ஆளாக இரு. நீ எவ்வளவுதான் முயற்சி செஞ்சும் சில விஷயங்களை மாற்ற முடியலன்னு தெரிய வரும்போது அதை அப்படியே இயல்பாக ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை கடந்து போறதுக்கு பெயர்தான் பக்குவம். அப்படி உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை யதார்த்தமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளாக இருந்துவிடு என் செல்வமே. உனக்கு என்ன நடக்கணுமோ, ஏது நடக்கணுமோ, அது எப்படி நடக்கணுமோ அதை இந்த முருகப்பெருமான் நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் நல்லதையே நின. உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் இந்த கந்த பெருமான் கருணையோட நான் நடத்தி முடிக்கிறேன். om muruga போற்றி போற்றி.